வணக்கம். ponmudi அவர்களது அமைச்சர் பதவியும் பறிப்பு, சாட்டையை சுழற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின். இரவோடு இரவாக அவசரமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்க்க சென்னை விரைந்த ponmudi அவர்கள். பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இம்முறை 200க்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் முனைப்பில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர அரசியல் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆளும் கட்சியாக இருந்தாலும் கூட தற்போது தேர்தல் பணிகளை திமுக முடுக்கிவிட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் amaichar ponmudi அவர்களது விவகாரம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை கடும் கோபத்திற்கு உள்ளாக்கியது. அதாவது ஏற்கனவே amaichar ponmudi அவர்கள் பொதுவெளியில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது முதலமைச்சர் mk Stalin அவர்களை கோபத்திற்கு ஆளாக்கியது. இருப்பினும் ponmudi அவர்கள் திமுகவில் சீனியர்களில் முக்கியமானவர். அந்த வகையில் ponmudi அவர்கள் மீது பெரிய அளவில் ஆக்ஷன் எடுக்காத முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எச்சரிக்கை விடுத்து மட்டும் விட்டு வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் amaichar ponmudi அவர்களது பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்துவதால் அது திமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இம்முறை தன்னுடைய நண்பர் கட்சியில் சீனியர் என்று கூட பார்க்காமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடுமையான நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். அதாவது திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியை பொன்முடியிடமிருந்து அதிரடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பறித்தார். அது மட்டுமல்லாது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் முக்கிய ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார். இதனால் ponmudi அவர்களது அமைச்சர் பதவியும் பறிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இன்று மாலை கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி.ஆர். பாலுவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவசர ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் இந்த ஆலோசனைக்கு முன்பு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிகாரிகளுடனும் ஆலோசனை நடத்தினார். இதன் மூலம் ponmudi அவர்களது அமைச்சர் பதவியையும் பறிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே கட்சி பதவி பறிக்கப்பட்ட நிலையில் அமைச்சர் பதவியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற முனைப்பில் விழுப்புரத்திலிருந்து சென்னை நோக்கி amaichar ponmudi அவர்கள் விரைந்துள்ளார். மொத்தத்தில் பாரபட்சமின்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுத்துள்ள இந்த அதிரடி நடவடிக்கை திமுகவிற்குள் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட amaichar ponmudi அவர்களுக்கு எதிரான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2023ஆம் ஆண்டு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. அப்போது amaichar ponmudi அவர்கள் அமைச்சர் பதவியையும் எம்எல்ஏ பதவியையும் இழந்தார். ஆனால் அதன் பின்னர் மேல்முறையீடு காரணமாக தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதால் மீண்டும் அமைச்சராக ponmudi அவர்கள் பரிந்துரைக்கப்பட்டார். ஆனால் அப்போது கவர்னர் RN Ravi அவர்கள் மறுத்துவிட்டார். அந்த சமயத்தில் பொன்முடிக்காக சண்டை போட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரை அமைச்சராக்கினார். ஆனால் தற்போது ponmudi அவர்களது செயலால் பாரபட்சமின்றி முதலமைச்சர் mk Stalin அவர்களே அவரது பதவியை பறித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. amaichar ponmudi அவர்களது கட்சி பதவி பறிக்கப்பட்ட நிலையில் அவரது அமைச்சர் பதவியையும் பறிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.